ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்தோம் இல்லைப்பா, அந்த ஒரு முதல்ல ஒரு வீடியோ போட்டிருக்கேன் நான். சபரி பழம்ப்பா இது. இது வந்து ரேராக தான் கிடைக்குமா. இந்த நம்ம இந்த இந்த பழத்தினுடைய வீடியோ போட்டிருந்தோம் முதல்ல நான். இது வந்து மண்டை சூடுக்கு இந்த பழம் இடித்து காய வச்சு அதை வந்து தலையில் எண்ணெய் தேங்காய் எண்ணெயில் காய்ச்சி தேய்க்கும் போது அந்த சூடு தனியான்ட்டு சொல்லியிருக்காங்க. ஆனால் இதை கட் பண்ணி பார்க்கும்போது இந்த இது மாதிரியே இருக்குப்பா. ஆனால் இந்த பழம் வந்து சாப்பிடக்கூடாதுப்பா. இது சாப்பிட்டா நம்மளுக்கு வயிற்றுக்கு நம்ம உள்ளார எடுத்துக்கக்கூடாது. இது வந்து தலைக்கு எண்ணெய் தேய்க்கணுமா, அதை மட்டும் தான் செய்யணும் சொல்லியிருக்காங்கப்பா. அதுவும் இந்த பெரியவங்க வயசானவங்கெல்லாம் இதை பற்றி சொல்லியிருக்காங்க. இந்த பழத்தை பற்றி நம்மளுக்கு எதுவும் விவரம் தெரியாது. அதனால தான் புதுசாக நான் அவங்களோட கேட்கும்போது அவங்க சொன்ன விஷயம் இதுதான்ப்பா. ஆனால் உள்ளுக்கு இது எடுக்கக்கூடாது. ஆனால் இது வெளியே வந்து அந்த எண்ணெய் நம்ம தலையில் தேய்க்கும்போது சூடு தனியும் நம்மளுக்கு குளிர்ச்சியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க.